அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு மிஸ்டேக் பண்ணாதீங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, என்னென்னா யூடியூப்பில் போடுற வீடியோ அப்படியே ஃபேஸ்புக்கில் போடலாமான்னு. கண்டிப்பாக போடலாம். ஆனால் அதனுடைய என்னது அளவை மாற்றி போடுங்க, சரிங்களா? யூடியூப்க்குன்னு ஒரு அளவு இருக்குது. சிக்ஸ்டீன் இஸ்ட் நைன் அந்த ஃபார்மெட்டில் லாங் வீடியோ போடணும். நைன் இஸ்ட் சிக்ஸ்டீன் அந்த ஃபார்மெட்டில் ஷார்ட் வீடியோ போடணும். இதுவே யூடியூப் பார்த்தீங்கன்னா ஒன் is to one, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன் is to sixteen இந்த ஃபார்மெட்டில் வீடியோ போடணும், சரிங்களா? நீங்கள் யூடியூப் யூடியூப்பில் இருக்கிற ஃபார்மெட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மானிட்டைசேஷனில் ப்ராப்ளம் வரும், சரிங்களா? இந்த ஒரு விஷயத்த நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டகரி, YouTube கேட்டகரி அண்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் கேட்டகரி டிஃப்ரெண்ட்டு சொல்லுங்கன்னு கேட்டீங்க. ஸோ அதுக்கு நான் சொல்கிறேன், கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இப்போது விளாகுனா இங்கேயும் விளாகு தான், அங்கேயும் விளாகு தான். ஸோ கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரெண்டிங்கான கேட்டகரியை செலக்ட் பண்ணணும். இப்போது ட்ரெண்டிங்கான கேட்டகரி யூடியூப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி சேனல் அது நல்லா போகும், பொது அறிவு சேனல் அது நல்லா போகும். நீங்கள் போடுற விதத்தில் விதத்தில் போட்டிங்கன்னா educational channel, tech channel, mobile review channel, இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் நல்லா போகும். இதே தான் ஃபேஸ்புக்குக்கும், சரிங்களா? ஃபேஸ்புக்கில் எப்படி கேட்டகரி செலக்ட் பண்ணணும், பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணணும், எல்லாமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். நம்ம சேனல் யூடியூப் ஃபேஸ்புக் ரெண்டுமே பேஸ் பண்ணி தான் வீடியோ கொடுத்துட்ருக்கோம் இந்த வருஷத்துலேருந்து. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. யூடியூப் வேறு, ஃபேஸ்புக் வேறு, ஆனால் ஒரே வீடியோவை அப்லோட் பண்ணலாம். ஒரு சில டிஃப்ரென்ஷியேஷன் காட்டி உங்களுக்கு புரிஞ்சுதா? ஸோ யூடியூப் பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவை பாருங்கள். ஃபேஸ்புக் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து ஃபேஸ்புக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்ட்டு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி மொத்தமாக கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து யூடியூப் பற்றி பேசிக்கான ஒரு சேனல், ஃபேஸ்புக்கை உள்ளே கொண்டுட்டு வர்றதுனால அது ஒரு தனி பிளேலிஸ்ட்டாக கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக ரெடி பண்ணி தரேன், சரிங்களா? மானிட்டைசேஷன் ப்ராசஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக மானிட்டைசேஷன் ப்ராசஸில் two step error, AdSense problem, tax form submit, next monetisation apply பண்ணுவது எப்படி, இது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் மானிட்டைசேஷன் யூடியூப்பில் பண்ணும் பொழுது உங்கள் நேம் கொடுப்பீங்க, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இது புதிய யூடியூபர் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தப்புன்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பழைய யூடியூபர் மானிட்டைசேஷன் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, சில அப்டேட்க்கு நம்ம அடிக்கடிக்கு கொடுத்துட்டே இருப்போம். ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. Eight nine four six zero one four double five seven.